நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆனி மாதம், அதாவது 15/6/2024 ஆனி மாத பிறப்பு. தமிழ் மாதத்தில் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆனி மாத பிறப்பு. இந்த ஆனி மாதத்தினுடைய பிறப்பில் 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து வழங்க உள்ளோம். முதல்ல ஆனி மாதத்தில் உள்ள முக்கிய நிகழ்வுகள், முக்கிய என்னென்ன அதில் சமாச்சாரங்கள் இருக்கின்றன பார்ப்போம். ஆனி மாதம் 7ஆம் நாள், ஆனி மாதத்துக்குரிய 7ஆம் நாள் சாவித்திரி விரதம், கௌரி விரதம். அதாவது கௌரி விரதம்ங்கிறது திருமணம், அதாவது திருமணத்திற்குரிய பிரார்த்தனைகள், அதாவது மாங்கல்ய பலம், மாங்கல்ய பலம் சிறப்பாக அமைவதற்குரிய கௌரி விரதம் இருப்பது சிறப்பாக உள்ளது ஆனி மாதம் 7ஆம் தேதி. அதுக்கடுத்து ஆனி 28 கடைசி தான் வந்துடுது. இந்த ஆனி மாதம் ரொம்ப கம்மி தான். 12/7 ஆனி திருமஞ்சனம், கூத்தப்பெருமான், வெள்ளிக்கிழமை கூத்தப்பெருமான் அருள்மிகு நடராஜ பகவானுக்கு ஆனி திருமஞ்சனம் விழா. இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, ஆனி திருமஞ்சனம்னா வைணவத்தில் தான் நிறையா பண்ணுவாங்க. வைணவம்னா பெருமாள் கோவில் சம்மந்தப்பட்டதில்லை. அதே சமயத்தில் ஆனி திருமஞ்சனங்கிறது சிவஸ்தலங்களில் நடராஜருக்கு செய்யப்படக்கூடிய ஒரே உற்சவம் இந்த திருவிழா. இந்த திருவிழா வந்து முக்கியமாக சிதம்பரத்தில் மார்கழி திருவாதிரை எப்படி நடக்கின்றதோ, மார்கழி திருவாதிரைக்கு எத்தனை அபிஷேகமோ, மார்கழி திருவாதிரைக்கு எப்படி தேர் வலம் வருகின்றதோ, திருத்தேர் வலம் வருவது போல மிக சிறப்பாக நடைபெறும். கோயிலில் வச்சு வழிபடப்படுவாங்க. அடுத்து அதே நல்ல சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வாருடைய ஜெயந்தியும் 12/7 தான் வருது. அதுவும் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக அமையும். எதிரினுடைய துவம்சம், அதாவது எதிரினுடைய பலவீனத்தை குறைப்பதும், தீமையை அகற்றுவதும், நன்மையை பெருக்குவதும் இந்த சக்கரத்தாழ்வார் கண்டிப்பாக நல்லது செய்வார். இது இந்த ஆனி மாதத்திற்குரிய மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய மாதம் ஆனி மாதம். அது மட்டுமல்ல, இந்த ஆனி மாதத்தில் இருக்கக்கூடிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி சுருக்கமாக இப்போ நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம குருப்பெயர்ச்சியை பார்த்துருக்குறோம். அதுக்கு அடுத்தது சனி வக்கரத்தை பார்த்துருக்குறோம். இந்த ஒவ்வொரு மாதத்துக்கு நேயர் பெருமக்கள் என்ன கேட்பீங்க, ஒவ்வொரு மாதத்துக்கு என்னன்னு கேட்குறீங்க. நேயர் பெருமக்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்கூடிய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே என்று மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரற்று நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத்தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இருக்கக்கூடிய என் விநாயகர் பெருமானுடைய திருவடியை வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய பலன்களை தொகுத்து வாங்குவோம். முதலாவதாக மேசராசி. மேசராசி, இந்த மேசராசியில் இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் உங்கள் வீட்டில் இருக்கார். உங்கள் வீட்டில் இருக்கும்போது, அப்போ தான் வீட்டில் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுப்பார். அதோடு சனி மூன்றாம் பார்வையை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 12ல் ராகு இருக்கிறார். வெளிநாட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு பாஸ்போர்ட் எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சியில் உங்களுக்கு வரக்கூடிய சனி பயிற்சி 26ல் வருது, முதல் சுற்று விரயச்சனி. அதற்குள்ளாக மேசராசி நேயர்கள் ஆனி மாதமும் சரி ஆடி மாதமும் சரி நல்லா டெவலப் பண்ணிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. மேசராசிக்கு பொறுப்பு உங்களுக்கு தான், அதில் மாற்று கருத்து அல்ல. ஆக உங்களுக்கு பெரிய நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள், ரியல் எஸ்டேட் வேலைகள், டிபார்ட்மெண்ட் வேலைகள், அரசியல் சம்மந்தப்பட்ட வேலைகள், அரசியல் சம்மந்தப்பட்டது அத்தனையும் நீங்கள் நல்லா டெவலப் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு கடமை. ஏன்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுடைய தசாபத்திக்கு ஏற்ப, உங்கள் ஜனன ஜாதகத்தில் தசாபத்திக்கு ஏற்ப ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3ல் சூரியன், புதன், சுக்கிரன். புதன் ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறார். அப்போ புதன் ஆதித்யத்தோடு இருக்கும்போது ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு நல்ல அவருடைய வீட்டில் புதனுடைய ஆட்சி பெற்ற வீட்டில் இருக்கார். அந்த சுக்கிரனும் சூரியனும் இருக்கக்கூடிய சேர்க்கை தான் நெகட்டிவே தவிர புதன் சுக்கிரன் ஆதித்ய யோகத்தோடு இருக்காங்க. புதன் சுக்கிர ஆதித்ய யோகத்தோடு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. எனவே கண்டிப்பாக ஆனி மாதம் 27ஆம் தேதி வரையும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. போதுமா? ஆனி மாதம் இன்னைக்கு 1, ஆனி 27 வரையும் உங்கள் வீட்டில் இருக்கார். உங்கள் வீட்டுக்கு ராசிக்கு 2ல் குரு. அப்போ ராசிக்கு 2ல் குரு இருக்கும்போது தனம், தானியம், கீர்த்தி, சகிதம், வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், குழந்தைகள், பொருளாதாரம் சீர்பெறுவது, முன்னேற்றம், விருத்தி, அபிவிருத்தி, தனம், தானியம் எல்லாத்தையும் கொடுப்பார். ஏன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வேற குரு இருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? 2 பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடம். அப்போ இந்த மாதிரி நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம். இந்த மாதிரி நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ ஆனி மாதத்தில் 27, கிட்டத்தட்ட 27ன்னா நம்ம அங்கிட்டு 3 நாளில் ஆடி பறக்க போகுது. அப்போ ஒரு மாதத்துக்கு உரிய நல்ல நேரங்கள் உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க.
உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்கார்? இது ஆனி மாதத்துக்கு உள்ள செவ்வாய். உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும் இல்லைங்களா? உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஆட்சியா, உச்சமா, நீச்சமா, நீசபங்க ராஜ யோகமா, என்ன லக்கணம், என்ன ராசிங்கிறது மேசராசிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும். என்ன லக்கணம், லக்னாதிபதி எங்கே இருக்கார், ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கார், இதெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த மாதத்தை அப்படியே மூவ் பண்ணி வரங்க. வெற்றி உங்கள் கையில் உண்டு, அதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ நீங்கள் வணங்க வேண்டியது கண்டிப்பாக சென்னிமலை முருகனை நல்லா கும்பிடணும். சென்னிமலை முருகன், செங்கோட்டு வேலவன். பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? மேசராசி நேயர்களுக்கு சென்னிமலை முருகன், செங்கோட்டு முருகன், திருச்செங்கோட்டு முருகனை வழிபட்டால் நிச்சயமாக சாதிக்கக்கூடிய தன்மை மிக அதிகம். நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் மிக நன்மை பயக்கும் ஆனி மாதமாக முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே திருச்சிற்றம்பலம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கிறீங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.